எடுக்கிறதுக்கு முன்னாடியே வச்சுட்டாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் தான் அவங்களால மவுத் ஓப்பன் பண்ண முடியல. அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும், நீங்கள் போட போட தான் சரியாகும். ஒரு 4 டைம்ஸ் டேப்லெட் எடுங்க, எடுத்து அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம். என் நேம் is Karanraj. அவங்க பேர் வந்து ராணி. அவங்க வயசு வந்து 75 சம்திங் இருக்கும். பாட்டிக்கு வந்து மவுத் கேன்சர் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து பொண்ணு கட்சி வந்து பார்க்க வந்திருக்கோம். அவங்க வந்து ஃபஸ்ட்டு டைம் எடுத்திருக்காங்க, ஃபஸ்ட்டு டேப்லெட் எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு எதுவும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. செகண்ட் டைம் போடுறதுக்காக இப்போ வந்து வாங்க வந்திருக்கோம். அதில் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா சொல்லி பார்க்க சொல்கிறாங்க. பார்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் டைம் வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கணும் அப்படி தான் சொல்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு ஒரு இருக்குது எங்களுக்கு. நம்பிக்கை இருக்கோ வரோம், இல்லைன்னா ஒரு 4 டைம்ஸ் போட்டு பார்க்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஓகே அப்படி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து வெளியூர்லேருந்து வரோம், வந்து இங்கே வந்து பார்க்குறோம், நல்லாவும் நான் நம்பிக்கையில் வரோம், அவ்வளோதான். இப்போ தான் ஒரு 8 மந்த்தாக தான் இருக்குது அவங்க. சும்மா பல்லு வலி போல தான் தெரிஞ்சுது அவங்களுக்கு. சமைச்சு நாங்களுமே பல்லு வலி தான் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு அப்படி இருந்தோம். அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப தான் எங்களுக்கு அது மவுத் கேன்சர் தெரிஞ்சிச்சு. கட்டி மேல காயெல்லாம் எதுவும் இல்லை, அவங்களுக்கு எரியுது எரியுது சொல்லிட்டாங்க. பல்லு வலி வந்தா இருக்கும்ல, அது போல் சம்திங் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான். மற்றபடி அது ஸ்கேன் எடுத்து செக் பண்ணி பிளட் டெஸ்ட்டில் தெரியவோ தான் எங்களுக்கு தெரியும். ட்ரீட்மெண்ட் வந்து அந்த எலக்ட்ரிக் ஷாக் அதெல்லாம் வச்சாங்க. அது வச்சது வந்து அதனால ஏதாச்சும் இஷ்யூவா என்னன்னு தெரியல. ஆனால் வாயெல்லாம் திறக்க முடியல அவங்களால. மெடிசன்ஸ் எடுத்தாங்க, அங்கே எதுவும் ஜிஹெச்சில் எதுவும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல. அதனால சரி இங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். ஒரு 2 மந்த் ஆகுது எடுத்திருக்கோம். இப்போ மறுபடியும் ரிட்டன் எடுக்கிறோம், செகண்ட் டைம் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா சொல்லிட்டு நாங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் டாக்டரை கன்சல்ட். அவங்க வாய் தான் இந்த இடம் தான் லேசாக வலிக்குது அப்படி சொல்கிறாங்க. அதோட இந்த கழுத்து இழுக்குது அப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாய் திறந்து சாப்பிட முடியல அவங்களால, அவ்வளோதான் மெயின். அந்த எலக்ட்ரிக் ஷாக் வச்சதுனால அவங்களால வாய் திறக்க முடியல, அதனால தான் மெயின். எடுக்கிறதுக்கு முன்னாடியே வச்சுட்டாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் தான் அவங்களால மொத்தம் ஓப்பன் பண்ண முடியல. அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும், நீங்கள் போட போட தான் சரியாகும். ஒரு 4 டைம்ஸ் டேப்லெட் எடுங்க, எடுத்து அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரியாகும் சொல்லிட்டு இல்லை சாப்பிட பசி தான் எடுக்குது சொல்கிறாங்க நிறைய. ஆனால் பசி எடுத்துக்கிறது அவங்களால மவுத் ஓப்பன் பண்ணி சாப்பிட முடியல. மெயின் ரீசன் அதுதான். நம்ம பசி எடுக்குது அவங்களுக்கு நல்லாவே, எல்லா ஃப்ரூட்டு எல்லாமே தரோம், நல்லாவே ஃப்ரூட்டில் எல்லாமே தான் தரோம். ஆனால் இப்போ அவங்களால சாப்பிட முடியல அவ்வளோ.